மூன்றாண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய பல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் நினைப்பதெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சிக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி. அதனுடைய முதலமைச்சர் அருமை அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடையம் ஊராட்சியில் குடிநீர் பணிக்காக பதினாறு லட்சம் ரூபாய், கழிவுநீர் கால்வாய்க்காக பதினோரு லட்சம் ரூபாய், சிமெண்ட் சாலை முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய், ஏரி மேம்பட எட்டு லட்சம் ரூபாய், அங்கன்வாடி கட்டடம் கட்டு புனரமைப்பதற்கு ஆறு லட்சம் ரூபாய், தானிய களத்திற்கு ஆறு லட்சம் ரூபாய், சுகாதார பணிக்கு மூன்று லட்சம் ரூபாய், ஏறத்தாழ ஒரு கோடி ரூபாய்க்கு இந்த கடையம் ஊராட்சியை மட்டில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான்கு தினங்களுக்கு முன்னால் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் இந்த ஊரில் இருக்கிற கழகத்து முன்னோடிகள் என்னிடத்தில் தொலைபேசியில தொடர்பு கொண்டார்கள். எங்க ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும்னு சொன்னா மைன்சி ஏரிக்கிட்ட இருந்து என்ஓசி கிடைக்கல, பல ஆண்டு காலம் நாங்கள் கேட்டோம் கிடைக்கல, இப்பொழுது உங்களிடத்தில் கேட்கிறோம் என்று சொன்னார்கள். சொன்ன மாத்திரத்திலேயே நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அந்த என்ஓசியை வாங்கி இங்க பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிற ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. ஏன்னா பள்ளிக்கூடம்ன்றது முக்கியம். ஏன் நான் உதாரணமா சொல்றேன்னு சொன்னா, கேட்டதை கிடைக்கிற ஆட்சி தான் அண்ணன் மு க ஸ்டாலின் ஆட்சி என்பதற்காக இதை நான் குறிப்பிட்டேன். நேற்றைய தினம் இங்கே நேற்று மாலை என்னுடைய அருமை நண்பர், நான் ரொம்ப பரி மதிக்கிறது, அவரை பற்றி எனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி உண்டு. எனக்கு ரொம்ப வேண்டியவர், தொலைபேசியில் தொடர்பு கொள்ள கொண்டவர். ஏன்னா என்ன பெருமைன்னா, அவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக என்னுடைய அருமை சகோதரர் அன்புமணி அவர்கள், அவர் மக்களுடைய ஓட்டு வாங்கி கொண்டு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவில்லை. எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மேலவை, அதாவது ராஜ்யசபை, அந்த ராஜ்யசபையில எம்பி ஆனால் தான் அவர் அமைச்சராக முடியும். அப்பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்த காலம், அவர் ராஜ்யசபை எம்பி ஆனால் தான் அவர் அமைச்சராக முடியும். அந்த அமைச்சராவதற்கு ராஜ்யசபை என்பது முக்கியம். அந்த ராஜ்யசபைக்கு ஓட்டு போட்ட முப்பத்தி ரெண்டு பேரில் அடியேன் நானும் ஓட்டு போட்டுத்தான் அவர் அமைச்சரானார். யாரு? நானும் ஓட்டு போட்டுத்தான் அவர் அமைச்சரானார். எனக்கு மிக வேண்டியவர், அதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்த நேரத்தில் அவரை அமைச்சராக்க வேண்டும் என்று சொல்லி அமைச்சர் வாங்கி கொடுத்தது என் தலைவர் கலைஞர் தான். அவருக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தார். அது இல்லை என்று எந்த காலத்திலும் மறுக்க முடியாது. அதற்குரிய சான்று அவர் பேசிய டேப்பை என்னிடத்தில் இருக்கிறது.
ஆக எங்களோட கூட்டணியில இருந்தார்கள். அமைச்சர் பதவியை அருமையண்ணன் கலைஞர் அவருக்கு பெற்று தந்தார். எங்களுக்கு பெருமைதான். ஒரு தமிழன் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக அன்புமணி இருக்கிறார் என்று சொன்னால் அதோட எங்களுக்கு என்ன பெருமை இருக்க முடியும்? தமிழன், அதோட மாற்று கருத்து அல்ல. நாங்களாம் போகணும்னு சொன்னோம். அப்பொழுது அப்பொழுது நீங்கள் நிறத்தை மாற்றிக் கொள்கிறீர்கள். நாங்கள் என்ன பண்ண முடியும்? நான் கேட்கிறேன். ஒன்று வேணாம், நேற்று தினம் பேசுகிறார் யாரோ இந்த வசந்தம் கார்த்திக் என்னமோ எங்க பாண்டிச்சேரியிலிருந்து வந்தவரா? நான் இந்த மண்ணின் மைந்தன். அவர் எந்த மண்ணின் மைந்தன்? இதே விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் தானே. இப்பதானே ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால விழுப்புரத்திலிருந்து நம்ம கள்ளக்குறிச்சி பிரிச்சு கொடுத்தோம். ஆக ஒரு வருஷத்துக்கு முன்னால வர இந்த மாவட்டத்தை சேர்ந்த மண்ணின் மைந்தர் இந்த வசந்தம் கார்த்தி தான் தேர்தல் பொறுப்பு போட்டிருக்கிறோம். அது என்ன தப்பா? அவர் தான் இந்த மண்ணின் மைந்தர். இங்க இருக்கிற சிகாமணி மண்ணின் மைந்தர் இல்லையா? இங்க நாங்க நிறுத்தி வச்சிருக்கிறோமே என் தம்பி நம்முடைய அன்னியூர் சிவா, அவர் இந்த மண்ணின் மைந்தர் இல்லையா? நாங்க இந்த ஊர்ல கடையத்துல என்ன வசந்தம் கார்த்திகேய ஓட்டு கேட்கிறோம். நாங்களாம் யாருக்கு ஓட்டு கேட்கிறோம்? இந்த மண்ணின் மைந்தர் உங்கள் அன்னியூர் சிவாவுக்கு, உங்க சொந்தக்காரருக்கு. உங்க சொந்தக்காருக்கு ஓட்டு கேட்கறதுக்கு திருவண்ணாமலை தான் நான் வந்திருக்கிறேன். திருவண்ணாமலைன்னா உங்களுக்கு தான் தெரியும், பெருமைக்குரிய ஊர். மாதா மாதம் கிரிவலத்துக்கு போற ஊர், வருஷா வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு தீபம் பார்க்கிற ஊர். அந்த ஊர்ல யாருக்கு ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன்? இந்த மண்ணின் மைந்தர் கடையத்தை சேர்ந்த உங்க உறவினர், அவருக்கு ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன் இல்லையா? ஆனால் தான் சொல்றேன், ஓராண்டுக்கு முன்னால் இந்த மண்ணின் மைந்தர் இந்த வசந்தம் கார்த்திகை தான் இங்கே நான் தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்கிறேன். அது என்ன பெரிய குற்றமா தேர்தலில், அரசியல்ல? நான் கேட்கிறேன்.